வணக்கம், இது Sai Kamadhenu யூடியூப் சேனல்.
இன்றைக்கி நம்ம தெரிஞ்சுக்க போகிற ஸ்தலம் திருவையாறில் உரைகின்ற ஐயாரப்பர் கோவிலை பற்றி தான் தெரிஞ்சுக்க போகிறோம். இங்கே இருக்கும் ஈசன் ஒரு சுயம்பு மூர்த்தியாகும். சுவாமிக்கு ஐயாரப்பர், செம்பொற்சோதியார், செப்பேசர், கைலைநாதர், பஞ்சநதீஸ்வரர், மகாதேவ பண்டாரகர் என பல திருநாமங்கள் உள்ளன. இங்குள்ள லிங்கம் பிருத்திவி. எனவே இந்த கோவிலுக்கு அபிஷேகம் இல்லை. ஆவுடையார் மேல் மட்டுமே அபிஷேகம் உண்டு. லிங்க திருமேனிக்கு புனுகு சட்டம் மட்டுமே சாற்றப்படும். இந்த கோவிலோட அம்மன் பெயர் அறம்வளர்த்த நாயகி என அழைக்கப்படுகிறார். இவருக்கு தர்மாம்பிகை, தர்மசமர்த்தினி, திருக்காமக்கோட்டத்து ஆளுடைய நாச்சியார் போன்ற நாமங்களும் உள்ளன. மற்ற சிவாலயங்களில் அம்பாள் நின்ற கோலத்தில் தான் நான்கு கைகளுடன் அபய வரத ஹஸ்தங்களுடன் காணப்படுகிறாள். ஆனால் இந்த தலத்தில் அறம் வளர்த்த நாயகி இடக்கரம் வரத ஹஸ்தமாக அமையாமல் இடுப்பில் ஊன்றியுள்ளபடியால் மேல் இரு கரங்கள் சங்கு சக்கரம் போன்றவை காணப்படுவதால் இங்கு அம்பிகை மகாவிஷ்ணு ரூபத்தில் காட்சியளிக்கிறாள். இந்த கோவில்ல கௌதமி தீரவாசி சுசரிதன் என்ற அந்தணச் சிறுவனின் தந்தையும் தாயும் அவனது சிறு வயதிலேயே இருந்து இறந்து விடுகின்றனர். வருத்தம் மேலோங்கிய அந்த சிறுவன் தலயாத்திரைக்கு புறப்பட்டான். அவ்வாறு செல்லும் வழியில் திருப்பழனம் சென்று தங்கி அவனுக்கு அன்றிரவு கனவில் யமன் தோன்றி இன்றிலிருந்து ஐந்தாம் நாள் மரணமடைவாய் என்றான். அதை கேட்டு அஞ்சிய சுசரிதன் திருவையாறுக்கு சென்று சிவ தரிசனம் செய்வதே தகுந்த பரிகாரம் என தேற்றிக்கொண்டான். அங்கு வசிஷ்டர் அருளியபடி சிவ தரிசனம், பஞ்சாட்சர ஜபம் போன்றவை செய்து வந்த சுசரிதன் தான் கூறியபடி ஐந்தாம் நாளில் யமன் தோன்றினான். யம பயத்தை நீக்கிக் கொள்ள தெற்கு கோபுர வாயிலில் இருந்து சுசரிதனை ஜபிக்கும்படி பணித்த வசிஷ்டர் தானும் ஜபித்தார். அச்சிறுவனின் உயிரை காக்க சிவபெருமான் தன் தென்வாயில் காப் காப்போனான ஆட்கொண்டாரை கொண்டு யமனை தண்டித்தார். மேலும் யமபயம் நெருங்காதிருக்குமாறு ஆட்கொண்டாரை பணித்தார் சிவபெருமான். இங்கு ஆட்கொண்டாருக்கு தெற்கு வாயிலில் ஒரு சன்னதி உண்டு. இதில் யமனை காலில் கீழ் வைத்து வதைக்கும் திருக்கோலத்தில் ஆட்கொண்டார் எழுந்தருளியுள்ளார். இவ்வூர் மக்களின் காவல் தெய்வமாகவும் இந்த ஆட்கொண்டார் விளங்குகிறார். இந்த சன்னதி எதிரே எப்பொழுதும் புகைந்து கொண்டிருக்கும் குங்கிலியம் குண்டம் ஒன்று இருக்கிறது. வீட்டில் விஷ ஜந்து பில்லி சூன்யம் இருப்பதாக கருதும் மக்கள் ஆட்கொண்டாருக்கு குங்கிலியம் வாங்கி போட்டால் தீவினை அண்டாது என நம்புகின்றனர். இதனால் இந்த சன்னதியில் நாள்தோறும் ஏராளமானோர் குங்கிலியம் வாங்கி போட்டு வருகின்றார்கள். மேலும் திருக்கடையூர் கோயிலை போன்று இந்த கோவிலில் சஷ்டியப்த பூர்த்தி, பீமரத சாந்தி, சதாபிஷேகம் போன்ற நிகழ்ச்சிகளை இறைவன் சன்னதியில் செய்து கொள்வது மிக மிக சிறப்பு.
தேவார மூவரில் திருநாவுக்கரசருக்கு ஒருமுறை கைலாய மலைக்கு சென்று ஈசனை தரிசிக்கும் ஆவல் ஏற்பட்டது. நாவுக்கரசர் மேலும் பல காலம் தமிழ் பேசும் நல்லுலகில் இருந்து பல பாடல்களை பாட வேண்டும் என்ற ஈசன் கருதினாரோ என்னவோ, அவரை வழியிலேயே தடுத்து நிறுத்தி இந்த பூத உடலுடன் கைலை செல்வது சாத்தியமில்லை என்று சொன்னார். அதற்கு நாவுக்கரசர், ஆளும் நாயகன் கைலையில் இருக்கை கண்டல்லால் மாளும் இவ்வுடல் கொண்டு மீளேன் என்று மறுத்தார். அதற்கு ஒரு முனிவர் வடிவம் தாங்கி வந்திருந்த ஈசன் அப்பரிடம் அங்கிருந்த ஒரு பொய்கையில் மூழ்கி திருவையாற்றில் கைலை காட்சியை காண்பாயாக என பணித்தார். அப்போதே பொய்கையில் மூழ்கிய அப்பர் திருவையாற்றில் ஒரு நீர்நிலையில் எழுந்திருக்க அங்கே சிவன் பார்வதி தேவியுடன் ரிஷப வாகனத்தில் தோன்றி கைலை காட்சியை கண்டருளினார். ஆடி அமாவாசை நாளில் இந்த கோவிலில் நடைபெறும் இந்த கைலை திருக்காட்சி விழா மிக மிக புகழுடையது. அதனால் தான் திருவையாற்றை தென் கைலாயம் என்றே அழைக்கின்றார்கள். சப்தஸ்தான தலங்களான திருவையாறு, திருப்பழனம், சிறு சோற்றுத்துறை, திருவேதிக்குடி, திருக்கண்டியூர், திருப்பூத்துருத்தி, திருநெய்தானம் ஆகிய ஏழு ஊர்கள் அழைக்கப்படுகின்றன. இவற்றில் முதல் தலமாக திருவையாறில் சித்திரை மாதம் பௌர்ணமி விசாகத்தில் சப்தஸ்தான பெருவிழா வெகு விமர்சையாக நடைபெறுவது வழக்கம். இந்த ஏழு ஊர் இறைவனும் எழுந்தருளி அருள் புரியும் காட்சியை ஆயிரக்கணக்கானோர் ஒவ்வொரு ஆண்டும் கண்டு களிக்கின்றார்கள். இந்த கோவில்ல மொத்தம் ஐந்து திருச்சுற்றுக்கள் உள்ளன. முதல் சுற்றுல மூலவரும் அனைத்து புடைசூழ் தெய்வங்களும் இருக்கின்றன. இரண்டாம் சுற்றில் சோமாஸ்கந்தருக்கு தனி கோவிலும் அதன் அருகில் செப்பேஸ்வர மண்டபமும் பஞ்சபூதலிங்கங்களும் ஏழு கன்னிமார்களும் ஆதி விநாயகரும் நவகிரக கோயில்களும் அமைந்துள்ளன. இந்த சுற்றின் மதில்களில் புராணங்களை சித்தரிக்கும் வண்ண ஓவியங்கள் வரையப்பட்டுள்ளது. இந்த சுற்றிலேயே விநாயகர், வில்லேந்திய வேலவர், நடராஜர், ஏழூர் திருநகர் லிங்கங்களும் அழகாக அமைக்கப்பட்டுள்ளன. மூன்றாம் திருச்சுற்றில் அவை மண்டபம், சைவ சமய சொற்பொழிவு மண்டபம், வேள்விச்சாலை, மடப்பள்ளி, கொடிமரம் போன்றவை உள்ளன. இத்திருக்கோவிலின் தென்மேற்கு மூலையில் இறைவனின் திருப்பெயரான ஐயாரா என சொல்லி அழைத்தால் ஏழு முறை எதிரொலியாக ஒலிப்பது தனி சிறப்பு. நான்காம் திருச்சுற்றின் தெற்கு பகுதியில் சூரிய புஷ்கரணி தீர்த்தம் என அழைக்கப்படும் திருக்குளம், அப்பர் கைலாய காட்சி கண்ட பஞ்சவன் மாதேவியால் கட்டப்பட்ட தென் கைலாயம், வட கைலாயம் ஆகியவை உள்ளன. இந்த சுற்றின் கீழ் மேல் திசையில் சிற்பக்கலைகளால் அழகாக அமைக்கப்பட்ட வானுயர் ராஜகோபுரங்களும் தென் கோபுர வாயிலில் ஆட்கொண்டார் சன்னதியும் இடம்பெற்றுள்ளன. ஐயாரப்பர் மூலவர் திருக்கோவிலுக்கு ஈசானத்தில் அறம் வளர்த்த நாயகியின் திருக்கோவில் உள்ளது. இந்த திருக்கோவிலின் இரு திரு சுற்றுக்களும் அழகிய வேலைப்பாடு அமைந்த வானுயர் முககோபுரம் அமைந்துள்ளது.
இந்த திருக்கோவிலின் கிழக்கு கோபுரத்துக்கு அறம் வளர்த்த நாயகி திருக்கோயிலுக்கும் நடுவு பகுதியில் நூற்றுக்கால் மண்டபத்தில் தண்டபாணி திருக்கோயிலும் ஆட்கொண்டார் சன்னதியை அடுத்து உள்பகுதியில் திருக்குளத்தையொட்டி காசி விசாலாட்சி திருக்கோயிலும் அமைந்துள்ளது. இந்த கோவில் காவிரி வடகரையில் அமைந்துள்ள அறுபத்தி மூன்று தலங்களில் ஐம்பத்தி ஓராவது தலம் இந்த திருவையாறு. இந்த தலத்தின் அருகில் காவிரி, குடமுருட்டி, வெண்ணாறு, வெட்டாறு, வடவாறு ஆகிய ஐந்து ஆறுகள் ஓடுகின்றன. ஆகவேதான் ஐயாறு என்ற ஊர். இந்த தலத்து இறைவனுக்கு ஐந்து ஆறுகளின் நீரிகள் நீரினால் அபிஷேகம் செய்யப்படுவதால் திரு ஐ ஆறு என அழைக்கப்படுவதாக கூறப்படுகிறது. இந்த திருவையாறு கோவில் எங்க இருக்குன்னா, தஞ்சாவூர்ல இருந்து சுமார் பதினான்கு கிலோமீட்டர் தொலைவிலும் கும்பகோணத்திலிருந்து சுமார் முப்பத்தி நான்கு கிலோமீட்டர் தொலைவிலும் இருக்கிறது. இங்குள்ள தியான மண்டபம் கட்டப்பட்ட விதம் அபூர்வமானது. சுண்ணாம்பு மற்றும் கருப்பட்டி கலந்து இது கட்டப்பட்டது. இந்த பொருட்களை சேகரித்து வைக்க மிகப்பெரிய குழிகள் தோண்டப்பட்டிருந்தன. இதை கட்டியவர்களுக்கு தங்கமும் வெள்ளியும் கூலியாக தரப்பட்டதாம். இவற்றையும் இரண்டு குழிகள் தோண்டி போட்டு வைத்திருந்தார்கள். ஒருவர் தன்னால் முடிந்த அளவு இவற்றை அள்ளிச் செல்ல அனுமதிக்கப்பட்டிருந்தது. இந்த நான்கு குழிகளும் தற்போதும் காணப்படுகிறது. இந்த கோவில நேர்த்திக்கடன் என்னன்னா, சுவாமிக்கும் அம்பாளுக்கும் வஸ்திரம் அணிவித்தும் நேர்த்திக்கடன் நிறைவேற்ற அபிஷேகம் செய்தும் நேர்த்திக்கடனை நிறைவேற்றாங்க. இந்த கோவில பிரார்த்தனை என்னன்னா, திருமண தடை, குழந்தை பாக்கியம், கல்வியில் சிறந்து விளங்க இறைவனை பிரார்த்திக்கலாம். இந்த கோவில்ல பிரகாரத்துல உள்ள தட்சிணாமூர்த்தி மிகவும் விசேஷமானவர். இவரை பெருமான் வழிபட்டிருக்கிறார். பெருமாள் வழிபட்ட குரு தமிழகத்திலேயே இங்குதான் உள்ளது. எனவே இவருக்கு ஹரி உரு சிவயோக தட்சிணாமூர்த்தி என்று பெயர். இவர் முயலகனுக்கு பதிலாக ஆமையை மிதித்து மிதித்து இருக்கிறது குறிப்பிடத்தக்கது. நவகிரகங்களில் இது சூரிய ஸ்தலம். சூரிய பகவான் இந்த தலத்திலே பூஜித்துள்ளார். கோவிலோட ஸ்தல வரலாறு என்னன்னா, நந்தீஸ்வரருக்கும் நந்திகேசருக்கும் இடையே உள்ள வித்தியாசத்தை தெரிந்து கொள்ள வேண்டும். நந்தீஸ்வரர் சிவபெருமானின் முன் காளை வடிவில் இருப்பவர். நந்திகேசர் திருக்கைலாய பரம்பரையை உருவாக்கியவர். தர்மபுர ஆதீனம், திருவாவடுதுறை ஆதீனம் ஆகியவை திருக்கைலாய பரம்பரையை சேர்ந்தவை. சிலாது மகரிஷி என்பவரின் மகனாக அவதரித்தவர் தான் நந்திகேசர். பிறக்கும் போது இந்த குழந்தைக்கு நான்கு கைகள் இருந்தன. அவர் ஒரு பெட்டியில் இந்த குழந்தையை வைத்து வைத்து மூடி திறந்தார். அப்பொழுது குழந்தையின் இரண்டு கைகள் நீங்க அழகாக குழந்தை இரண்டு கைகள் மட்டும் இருந்தன. குழந்தையை திருவையாறில் தலத்தில் விட்டுவிட்டு சென்றார். பரமேஸ்வரன் அந்த குழந்தைக்கு ஐந்து விதமான அபிஷேகம் செய்தார். அம்பிகையின் பால், நந்தி வாய் நுரைநீர், அமிர்தம், சை சைவ தீர்த்தம், சூரிய புஷ்கரணி தீர்த்தம் ஆகியவற்றால் அபிஷேகம் செய்தார். இந்த காரணத்தினால் இறைவன் ஐராரப்பர் எனப்பட்டார். சம்பந்த பெருமான் இந்த பகுதிக்கு வருகையில் வெயில் சுட்டெரித்தது, எங்கும் வறட்சி நிலவியது.
அப்பொழுது இந்த தேவார திருப்பதிகத்தை தான் பாடினார். புலனைந்தும் பொறிகலங்கி நெறிமயங்கி அறிவு அழிந்திட்டு ஐம்மேல் உந்தி அலமந்த போதாக அஞ்சேல் என்ற அருள் செய்வான் அமருங்கோயில் வலம் வந்த மடவார்கள் நடமாட முழவதிர மழையென்று அஞ்சிச் சிலமந்தி அலமந்து மரமேறி முகில் பார்க்கும் திருவையாறே என்ற பாடலை பாடினார். இந்த கோவில் திறந்திருக்கிற நேரம் பார்த்தீங்கன்னா காலை ஆறு மணி முதல் பகல் பதினோரு மணி வரை, மாலை நாலரை மணி முதல் இரவு எட்டரை மணி வரை திறந்திருக்கும்.